ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மீன் குழம்பு தான் ரெடி பண்ண போகிறோம். இப்போ நான் 2 kg மீன் வாங்கி நல்லா கழுவி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ குழம்பும் வறுவலும் எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான மீனை எடுத்துக்கலாம். நான் இப்போ இந்த மண்டை பகுதி, வால் பகுதி இதெல்லாம் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சைடு பகுதி, இதெல்லாம் குழம்புல போட்டுடலாம், நல்லாயிருக்கும். கொஞ்சம் பெரிய மீன் மட்டும் வறுக்க எடுத்து வச்சுக்கலாம் நம்ம. உங்களுக்கு குழம்புல மீன் போட்டால் நல்லா பிடிக்கும். அதனால் குழம்பு மீனை நான் கூட எடுத்துக்கிறேன். மிச்சத்தை நம்ம வறுக்கிறதுக்கு பெசரிடலாம். இப்போ நான் தேங்காய் போட்டு தான் வறுக்க போகிறேன். அதனால் கொஞ்சம் தேங்காய், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். வெறும் மிளகாத்தூள் தான் இது. இதில் நான் வேறு எதுவும் போட்டு அரைக்கலை. கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஒரு அரை தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம போட்டுக்கலாம். விருப்பம் இருக்கிறவங்க தக்காளி போட்டுக்குங்க, இல்லைனா கூட வேண்டியதில்லை. இது சோம்பு. இந்த மீனுக்கு தேவையான சால்ட்டு. இதெல்லாம் இப்போ நம்ம மிக்சியில் நல்லா பேஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா பேஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இது மீனில் போட்டு அப்ளை பண்ணி ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சிடலாம். நான் இப்போ இதில் இஞ்சி பூண்டு தயிர் எதுவும் போடலை. நீங்கள் இந்த டேஸ்ட்லேயும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு அருமையாக பிடிக்கும். நீங்களே லைக் பண்ணுவீங்க. இப்போ நம்ம இதை மசாலா ரெடி பண்ணி பண்ணி எல்லாத்தையும் பிரட்டி வச்சாச்சு. இது ஒரு 1/2 அன் ஹவர் ஊறட்டும். நம்ம அதுக்குள்ளே மீன் குழம்பு எப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம மீன் குழம்புக்கு எடுத்து வச்சுருக்கிறோம். இப்போ அதுக்கு தாளிக்கிறதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன் ஒரு கப்பு, 2 தக்காளி சின்ன தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், மல்லித்தூள் ஒரு கப்பு, மிளகாத்தூள் அரை கப்பு, தேவையான மஞ்சத்தூள், வெந்தயம், தாளிக்கிறதுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு, சால்ட்டு, எண்ணெய், முக்கியமாக தேங்காய் பால் வச்சுருக்கோம். நீங்கள் தேங்காவை அரைச்சி விடுறதுனாலும் விட்டுக்கலாம், தேங்காய் பால் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். நான் திக்காக தேங்காய் பால் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அரைக்கிறதுக்கு போகலாம். இப்போ நம்ம வெங்காயம் தக்காளி தான் வதக்கி அரைக்க போகிறேன். அது கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கிறேன்னா இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம்.
இந்த வதக்கி அரைக்கிறதுக்கு விருப்பம் இல்லாதவங்க கொஞ்சமாக வெங்காயம் தக்காளி குறைச்சிக்கிட்டு நீங்கள் அப்படியே தாளிச்சிட்டு மெயினாக குழம்புக்கு போயிடலாம். வதக்கி அரைச்சா சூப்பராக இருக்கும். அதனால தான் நான் வதக்கி அரைக்க போகிறப்ப. இப்போ நல்லா ரெண்டும் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் நேரம் ஆற விட்டு நம்ம மிக்சியில் நல்லா ஃபைனாக பேஸ்ட் எடுத்துக்கலாம். ஓகே, நம்ம மீன் குழம்புக்கு தேவையான புளி எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா போட்டு வதக்குனதை நல்லா அரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம இந்த புளியையும் கரைச்சி எடுத்துக்குவோம். இப்போ புளியும் கரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ எல்லாத்தையும் நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு மஞ்சள் போட்டுக்கலாம், மிளகாத்தூள், இப்போ மல்லித்தூள். ஒரு 5 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் குழம்பு கொட்டுறேன். அதனால தான் மல்லித்தூளும் ஜாஸ்தியாக வச்சுருக்கேன். இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளியும் போட்டுடலாம். தேவையான உப்பையும் போட்டுடலாம். இப்போ நம்ம இந்த தேங்காய் பாலையும் இதிலே ஊற்றிடலாம். நம்ம வெங்காயம் தக்காளி அரைச்ச விழுதையும் இதில் போட்டுடலாம். ஓகேவா? இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா இதை கரைச்சிடலாம். அப்படியே இப்போ நல்லா நம்ம குழம்பு பதத்துக்கு இதை நம்ம கரைச்சாச்சு. இப்போ உப்பு காரம்லாம் உங்களுக்கு பார்த்துக்குங்க. காரம் வேணுங்கிறவங்க வேணுமா கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். உப்பு பத்தலைனா கூட உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம தேவையான எண்ணெய் விட்டுக்கலாம். குழம்பு தாளிக்கிறதுக்கு நம்ம குழம்பு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ தாளித்து அதில் போட போகிறோம். வெந்தயம் போட்டுக்கலாம், கடுகு தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம், கொஞ்சம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன் வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் பச்சை மிளகாய், நல்லா வதக்கிங்க இதில். இப்போ நம்ம இதில் போட்டுக்கலாம்.
இப்போ நல்லா அந்த குழம்பு ஒரு 20 நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம மீனை போடலாம். இப்போ நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம குழம்பு மீனை உள்ளே போட்டுடலாம். ஃபஸ்ட்டு நான் மண்டை போடுறேன். இப்போ மாங்காய் விருப்பமாக இருந்துச்சுன்னா நம்ம மாங்காய் போட்டுக்கலாம். விருப்பம் இல்லைனாங்க மாங்காய் விட்டுடலாம். மீன் போட்டு நமக்கு ஒரு 10 நிமிஷம் கொதிச்சா போதும், குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ நம்ம மீனை வறுத்துடலாம். நான் இப்போ மீனை எண்ணெயில் தான் பொரிச்சு எடுக்க போகிறேன். நீங்கள் தோசைக்கல்லில் பொரிச்சு எடுக்கிறனாலும் எடுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம பரட்டலாம், இல்லைன்னா மீனும் உடையும். இப்போ குழம்பு நல்லா இப்போ ரெடி ஆயிடுச்சு, கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை கொஞ்சம் சிம்மில் வச்சிடலாம். மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி மீன் குழம்பு வச்சோம்னா நம்ம 2 நாள் கூட 3 நாள் கூட ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இந்த மண் பாத்திரத்திலே இருந்தால் கூட நல்லா சுவையாக இருக்கும். பாருங்கள், மீன் குழம்பு பார்க்கும்போதே உங்களுக்கும் சாப்பிடணும் போல இருக்கும். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். மீன் வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். Thank you.